ஹாய்ங்க, welcome back to our channel farmer couple vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கான vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சண்டே எனக்கு எப்படி போச்சு அப்படிங்கிற vlog தான். ஸோ ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆஃப்டர்நூன் வரைக்கும் எப்படி இருந்துச்சுங்கிறது தான் பார்க்க போகிறீங்க. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே மட்டன், சிக்கன், மீன் அந்த மாதிரிலாம் எந்த ஸ்பெஷலும் எங்கள் வீட்டில் இருக்காது. ஸோ ரொம்ப ரேராக தீபாவளி இந்த மாதிரி ஃபெஸ்டிவலுக்கு தான் எடுப்போம். ஏன்னா 6 பேர் இருக்கோம் அப்படிங்கிறப்போ ஒரு 2 கிலோவாவது மட்டனுங்கிறப்போ எடுத்தால் தான் அது வந்து கட்டுப்படி ஆகும் இல்லையா? ஸோ ரொம்ப பத்தாமல் எடுத்தும் சாப்பிட முடியாது, அது வந்து சரியாக இருக்காது அப்படிங்கிறனால வந்து ரொம்ப ரேர் தான், எடுக்கிறதே கிடையாது. ஸோ நான்வெஜ் அப்படின்னாலே எங்கள் வீட்டில் வந்து முட்டை தான் இருக்கும். அதுவுமே வந்து மோஸ்ட்லி தம்பி தான் சாப்பிடுவான். எப்போயாவது வந்து முட்டை குழம்பு இந்த மாதிரி வந்து ரொம்ப ரேராக வைப்பேன். ஸோ அப்படி தான் இருக்குமோ தவிர மற்றபடி நான்வெஜ் அதிகமாக எடுக்க மாட்டோம். ஸோ பட்ஜெட்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறனால கொஞ்சம் நான்வெஜ்ஜை விட கீரை காய்களில் நமக்கு நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். சீப்பாக கிடைக்கிறதுனால வந்து நம்ம அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நான்வெஜ் வந்து டேஸ்ட் ரொம்ப பிடிச்சி போனதுனால நம்ம அதை சாப்பிட்டுட்ருக்கோம். அதாவது நான் உங்களை எல்லாரையும் சொல்லலை, நானுமே அப்படி தான். ஸோ நான்வெஜ்னால் நம்ம இப்போ மட்டன் சுக்கா சாப்பிட்ற மாதிரி நம்ம முருங்கைக்கீரை இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பட் நம்ம பழகிக்கிறது நல்லது. நம்ம பழகலை அப்படியே வந்துட்டோம் அப்படின்னாலும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிப்போம். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் சின்ன வயசுலேருந்தே பழக்கி விட்டுறது நல்லதுங்க. ஸோ அப்போ தான் வந்து டேஸ்ட்டுக்கு அவங்க அடிமையாகாமல் எந்த ஒரு ஃபுட்டாக இருந்தாலும் இது நல்லது அப்படிங்கிறதுக்காகவே வந்து சாப்பிடுவாங்க. ஸோ இன்றைக்கி ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீர்க்கங்காய் பொரியல் பண்ணி தக்காளி வந்து அரைச்சி ஊற்றின குழம்பு தான். இது வந்து கொங்கு சைடு வந்து ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்து நம்ம பாட்டிங்க அப்பத்தாக்கள்லாம் பண்ணுறப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கல்லில் வந்து ஆட்டி வந்து குழம்பு வைப்பாங்க. ஸோ மிளகாட்டின குழம்பு, தக்காளி குழம்புன்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். பீர்க்கங்காய் பொரியல் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தாங்க பண்ணுறேன். 4 வருஷம் கல்யாணம் ஆகி கம்ப்ளீட் ஆக போகுது. ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பீர்க்கங்காய் பொரியல் பண்ணுறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. மறக்காமல் தக்காளியில் இந்த மேலே இருக்க தோலை எடுத்துகிட்டு யூஸ் பண்ணுங்கள். ஸோ இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது கிடையாது. இது யாருமே பண்ணுறது கிடையாது. ரொம்ப ரேராக சிட்டியில் இருக்கவங்களுக்குலாம் கொஞ்சம் வந்து இது தெரிஞ்சிருச்சு. பட் கிராமத்தில் வந்து அந்தளவுக்கு இன்னும் யாரும் பண்ணுறதில்ல. மேலே இருக்க தோல் அவ்வளோ நல்லது இல்லை உடம்புக்கு. ஸோ அதை வந்து எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்லாம் தக்காளி வாங்கி வச்சோம் அப்படின்னா 2 நாள் 3 நாளில் ரொம்ப அப்படியே அழுகி கெட்டு போய் புழு வந்துடுதுங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படியே ரப்பர் மாதிரி தூக்கி போட்டால் குதிக்குது. அதுவும் இல்லாமல் அப்படியே அந்த ஏதோ சிலிக்கான் பந்த மாதிரி அப்படியே சுருங்கிட்டே போகுதுங்க. ஆனால் அப்படியே இருக்க மாதிரி இருக்குது தக்காளி. ஸோ ஸ்ட்ரக்சரே ஒரு மாதிரி இருக்கனால அந்தளவுக்கு வந்து தக்காளி டேஸ்ட்டுமே வந்து பிடிக்கிறது கிடையாது. ஸோ ரொம்ப மருந்தெல்லாம் வந்து அடிக்கிறாங்க இல்லையா, அதனால் வந்து தக்காளி வந்து அந்தளவுக்கு எனக்கு மற்ற காய் மாதிரி வந்து பிடிக்கிறதில்ல. இருந்தாலும் நம்ம குழம்பு இந்த மாதிரி அரைச்சி வைக்கிறப்ப அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பட் கடைஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் தோல் தோலாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வந்து குழம்பு வச்சிடுறது. ரொம்ப சிம்பிளாக வச்சிடலாங்க. பட்டை, கிராம்பு, மல்லி இதெல்லாம் நம்ம நல்லெண்ணெயில் போட்டுட்டு முக்கியமாக இதுக்கு வந்து கசகசா, இந்த கசகசா சேர்த்திங்க அப்படின்னா இந்த ஹோட்டல் ஸ்டைல் குருமாவில் ஒரு டேஸ்ட்டு வரும் இல்லையா, அந்த டேஸ்ட் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் இந்த கசகசா. ஸோ உடம்புக்குமே நல்லது தான். சின்னதாக வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணி ஒரு 10 பீஸை வச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்க சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு 4 பீஸ் இஞ்சி, ஒரு 5 பல் பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ரொம்ப சிம்பிளாக பண்ணி முடிக்கணும், ஆனால் டேஸ்ட்டாக சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த குழம்பு சூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச லேடிஸ் எல்லாருமே என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொங்கலுக்கு வந்து நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அப்போ வந்து நீங்கள் சமைக்க ரொம்ப எனக்கு நான் ஃபிங்கர் டிப்பில் எல்லா சமையலும் வச்சுருக்கேன் அப்படின்னா ஓகே. இல்லை எனக்கு தெரியாது அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். என் பையனை கருவேப்பிலை உருகிட்டு வர ஷாக்கில் கொஞ்சோண்டு அவன் கைக்கு எவ்வளோ வருமோ அவ்வளோ உருகிட்டு வந்திருக்கான். ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கருவேப்பிலை நிறையா சேர்த்துங்க. எனக்கு இன்றைக்கி அவ்வளோதான் கிடச்சிது, அதனால் நான் அவ்வளோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த தக்காளியும் போட்டு நல்லா வந்து லைட்டாக உப்பு சேர்த்து வதக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். ஸோ லேடிஸ் எல்லாருமே இந்த பொங்கலுக்கு முன்னாடி ஒரு சில சமையல் வந்து நமக்கு தெரியாததும் இருக்கும் இல்லையா, அதாவது என்ன மாதிரி ஆட்களை சொல்கிறேன், சமையலை ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்கவங்களுக்கு நான் சொல்லலை. ஸோ ஒரு சில ரெசிபிஸ் எல்லாமே நீங்கள் வந்து சிம்பிளாக உங்களுக்கு புரியிற மாதிரி ஒரு நோட் கிச்சனில் வச்சு எழுதிக்கோங்க. அதே மாதிரி ஒரு வரவு செலவு நோட்டும் நான் போன வீடியோலேயே சொல்லியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து வரவு செலவு இது எல்லாமே எழுதி வச்சோம் அப்படின்னா நம்ம அமௌண்ட் நிறையா மிச்சப்படுத்தலாம். நம்ம அம்மாக்கள்லாம் பார்த்துருப்போம், கடுகு டப்பா சீரக டப்பாலெலாம் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க அமௌண்ட்டு. ஸோ அந்த மாதிரி பழக்கம்லாம் நமக்கு இல்லை, வச்சுருந்தாலும் அது வேஸ்ட்டாக தான் நம்ம செலவு பண்ணுறோம். ஸோ அதனால் பார்த்து பார்த்து செலவு பண்ணணும், பட்ஜெட்குள்ளே ஃபேமிலியை வச்சுருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி நோட் வந்து போட்டு கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் கூடவே வந்து ஒரு நோட் வந்து வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், வரமிளகாய் தூள், நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாய் தூள், இந்த 3 தாங்க மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். வேறு எதுவுமே கிடையாது. வேறு எந்த ஒரு மசாலாஸும் நான் வந்து ஆட் பண்ணலை. ஸோ இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. ஸோ நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஆற வச்சு நம்ம வந்து அரைச்சி இதை வந்து குழம்பு வைக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக எண்ணெய் ஊற்றி கடுகு மட்டும் போட்டு சின்ன வெங்காயத்தை போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத போட்டு அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆயிரும். ஸோ என்னடா சார் சவுண்டே காணோன்னு போய் பார்த்தா சார் டிராயிங் பண்ணிகிட்டு இருந்தார். ஸ்கூல் போன 2 மாதத்துலேயே வந்து டிராயிங் மட்டும் 2 ப்ரைஸ் வாங்கியிருக்கான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்க வந்து ஒரு சில விஷயங்கள் புதுசாக பண்ணுறப்ப பார்க்குறப்ப நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக வந்து பொறுமையாக டிராயிங் பண்ணி பழகிட்டான். லைஃப்பில் எல்லா விஷயத்துலையுமே இந்த மாதிரி பொறுமை இருக்கணும் அப்படின்னு நான் வந்து நினச்சிக்கிறேன். உங்கள் குழந்தைங்களுக்கும் பொறுமையை வந்து ரொம்ப கற்றுக் கொடுங்க. ஸோ நம்ம தலைமுறையே வந்து அப்போ இருந்தவங்க மாதிரி நம்ம ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் நம்ம தாங்கிறதில்ல.
ஸோ இப்போ வர ஜென்ரேஷனுக்கு நம்ம வந்து கேட்குறதுக்கு முன்னாடி ஒவ்வொன்றும் வாங்கி கொடுக்கறனால கண்டிப்பாக அவங்க ஏதாவது இல்லை அப்படிங்கிறத தாங்கிப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஸோ எல்லாம் கொஞ்சம் அதை ஆறுற சாக்கில் அப்படியே கொஞ்சம் ஓகே வீட்டை வந்து க்ளீன் பண்ணலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து திட்டிகிட்டு இருந்தார், தயவு செஞ்சு நீ வீட்டை சுற்றி பார்க்காத, அப்புறம் நீ ஆவுனா க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடுவ அப்படின்னு. கிச்சனுங்கிறது நமக்கு ஒரு நம்மளோட ராஜ்யமாக இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இது ஒன்றை வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு தொட்டுட்டோம் அப்படின்னா அதை அப்படியே நம்ம உட்காந்து நாள் முழுக்க அதையே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஸோ ஒன்று பண்ணிட்டோம்ல இன்னொன்று பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து என் ஹஸ்பண்ட் திட்டுவார். ஸோ போய் பாரு சும்மா அப்புறம் பண்ணிவிட்டு டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். ஸோ உளுந்து மட்டும் கொஞ்சம் காய போடுற வேலை இருந்துச்சு. ஒரு மாதிரி பூச்சி பிடிக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. சரின்னு சொல்லிட்டு காய வச்சுட்டு இருந்தேன். ஸோ வீட்டுக்கு வந்து அதுக்குள்ளே வந்து கெஸ்ட் வந்திருக்காங்க, பத்திரிக்கை கொடுக்கறதுக்காக வந்திருந்தாங்க. வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டு வரவங்க எனக்கு தெரிஞ்சு ஃபங்க்ஷன் வரும்போது வந்து நம்ம அவங்க ஃபங்க்ஷனுக்கு அவ்வளோ லேக்ஸ் கணக்கில் செலவு பண்ணி கிராண்டாக அரேஞ்ச் பண்ணி அழைச்செல்லாம் வந்து அலைஞ்சு எல்லாம் பண்ணி அவங்க ரெடி பண்ணிடுவாங்க. ஆனால் நம்ம போய் வந்து நம்ம ஒரு 500 ரூபா 1000 ரூபா மொய் வைக்கிற ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்குது. அப்படியே இந்த தடவைலாம் பார்த்திங்கன்னா பால் பணம் வாங்கினோம் அப்படின்னா அதை வந்து அப்படியே மொய் வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி நிறையா ஆவணி மாதம் ஃபங்க்ஷன் நிறையா இருந்துச்சு. ஸோ உங்களை யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அடிக்கடி காசு இல்லாத டைமில் வரும் அப்படிங்கிறத என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. டீ தூள் பார்த்திங்க அப்படின்னா நிறைய அந்த டீ போட்ட வீடியோஸில் வந்து நிறைய கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு நான் ரிப்ளை பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். டீ தூள் உங்கள் டீ தூள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு, ஒரு டிஃப்ரெண்ட்டாலாம் இல்லைங்க, அது வந்து சொசைட்டியில் ரேஷன் கடையில் கொடுக்குற டீ தூள் தான். ஏலக்காய் இல்லைங்கிற பட்சத்தில் நான் அதில் ஏலக்காய் அரைச்சி நான் உள்ளே போட்டு வச்சுப்பேன். ஒரு சில இதில் வந்து நாட்களில் வந்து ஒரு சில மாதங்களில் வந்து ஏலக்காய் டீ தூளே கொடுப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது நல்லா வந்து நம்ம சுடு தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் மில்க் ஊற்றி டீ போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து ரேட்டும் கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் ரேஷன் கடை டீ தூள் வந்து வாங்கி கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். நானுமே வந்து ஏவிடியில் கோல்டு கப் ஒரு 100 கிராம், அது 100 ரூபாய் இல்லையா, ஸோ வாங்கி வச்சுருக்கேன். இருந்தாலுமே வந்து நான் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக டீ போட்டு குடிக்கணும், இல்லை தலைவலிக்கிற மாதிரி இருக்குது அந்த மாதிரி நான் தான் யூஸ் பண்ணுவேனோ தவிர அது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கனால யூஸ் பண்ண மாட்டேன். மற்றபடி இந்த டீ தூள் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கெஸ்ட்லாம் போனதுக்கப்புறமா வந்து குழம்பு தாளிச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு தாளிச்சு விட்டாச்சு. லேடிஸ் எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்கிறேன், பொங்கலுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கிடைக்கிற ஒரு 50 100 இந்த மாதிரி வந்து சேர்த்தி வைங்க. ரொம்ப மினிமல் பட்ஜெட்குள்ளே கிச்சனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சில ப்ராடக்ட்ஸு, உங்கள் கிச்சன் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, மாடல் கிச்சனாக இருந்தாலும் ஓகே, நான் மாடல் கிச்சனாக இருந்தாலும் ஓகே. ஸோ அந்த மாதிரி சூப்பரான சில ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. நான் வந்து சொல்கிறேன், நானுமே இனிமேல் தான் வாங்கணும். எந்த பொருளும் இது வரைக்கும் கிச்சனுக்குன்னு பெருசாக வாங்கினதில்லை. ஸோ இருக்கிறது தான் வந்து அம்மா வீட்டில் கொண்டு வந்தது, இங்கே இருக்கிறதா யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக வாங்கணும். ஸோ என்னென்ன பொருள் மினிமல் பட்ஜெட்டுக்குள்ளே வாங்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து வீடியோஸில் நெக்ஸ்ட் வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, வேலையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். தம்பி ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டனால வந்து எங்கள் கூட தான் லேட்டாக தான் சாப்பிட்டான். ஸோ குழந்தைங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமே கொடுத்துருங்க. நான் வந்து கொய்யாப்பழம் அவன் காலையிலேயே 2 சாப்பிட்டான், அதனால தான் நான் இவ்வளோ நாள் விட்டுட்டேன். மாவு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் 3 பேரும் சாப்பிட்றது கொஞ்சம் கலர் கலராக தான் இருக்கும். பொட்டோட தான் உளுந்தெல்லாம் போட்டு அரைப்பேன். ஸோ இதுவே பாதி போட்டு எடுத்துட்டேன், இல்லைன்னா ஃபுல்லாகவே மாவு அப்படி நல்லா பிளாக் கலரில் தான் இருக்கும். அதுதான் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ உளுந்துமே நல்லா காஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக சப்போர்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு vlogல பார்க்கலாம். பாய்.
ஒர்க்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஒரு டைம் வந்து ஒரு 11:30 கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டிச்சிங் ஒர்க்கு வந்து நிறையா இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். ஸோ நிறைய வந்து ஆவணி மாதம் இல்லையா, ஸோ முகூர்த்தம் இருக்கனால நிறைய வந்து ஸ்டிச்சிங் ஒர்க் இருக்குது. ஸோ அதை வந்து பார்ப்போம்.